Hello friends, எங்கள் அம்மா வந்து கதிர்காமத்துக்கு போனவான்னு சொல்லி நான் லைவில் கதைச்ச ஆக்களோட சொல்லியிருக்கிறேன். அவ க கதிர்காமத்துக்கு போகிறாண்டோன்னே நான் அவட்ட காசு கொடுத்து விட்டேன். நான் என்ன சாமானுக்கு நினைக்கிறீங்க, தொதல் வாங்கி கொண்டு வாங்குவோன்னு சொல்லி கொடுத்து விட்டேன். நான் தொதல் வாங்கி கொண்டு வந்துருக்கிறா. பார்த்தீங்களோ, இங்கே ஒரு குட்டி துண்டு ஒன்று வந்தது. நான் அதை வந்த உடனேயே வெட்டி சாப்பிட்டுட்டேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. கதிர்காமத்தினாலே கொஞ்சம் ஃபேமஸ்ன்றாலே தொதல் தான். கதிர்காமத்து தொதல் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். அப்போ கதிர்காமத்துக்கு போய் நம்மண்டோடனே நான் பார்த்தேன், தொதலை சொல்லி விடுவோம் தொதலை தான் சொல்லி தொதல் தான் வாங்கியிருக்கேன். இப்போ நான் வெட்டி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. வெட்டுவோம். இதையும் வெட்டுவோம். பார்த்தீங்களா, நல்ல சூப்பரான தொதல். எனக்கு தொதல் என்றாலே நல்ல விருப்பம். அது கதிர்காமத்து தொதல் சொல்லவா வேணும். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்கு. கச்சானம் கறி விட சூப்பராக இருக்கும் கதிர்காமத்து தொதல். நீங்களும் கதிர்காமத்துக்கு போனால் அல்லது யாராவது போனால் தொதலை வாங்கி சாப்பிட்றத மட்டும் மறந்தே போயிடாதுங்க. சூப்பராக இருக்கும், வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.